அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வருகின்ற மார்கழி மாதத்துடைய முதல் நாள். இந்த மார்கழி மாதம் முழுவதுமே நம்ம குடும்பத்தில் இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம கடைப்பிடிச்சு வந்தோன்னா கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம், வளர்ச்சி, குடும்பத்தில் நல்லபடியான ஒரு ஏற்றம் ஏற்படுங்கிறது ஆன்மீக ரீதியான ஒரு உண்மைங்க. அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். மார்கழி மாதத்தை தனுர் மாதம் சொல்லுவாங்க. தக்ஷாயன காலம் வந்து மார்கழியோடு முடிவடையுது. சூரியனுடைய தெற்கு இயக்கம் முடிவடையும் காலம். இப்படிப்பட்ட மிக அற்புதமான இந்த ஒரு மார்கழி மாதம் இறைவனுக்கு உரிய மாதமாக இருக்குது. ஏன்னா மற்ற மாதத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும்தான் விசேஷமாக இருக்கும். ஆனால் நமக்கு இந்த மார்கழியில் முழுக்க முழுக்க இறை வழிபாட்டுக்காகவே நம்ம ஒதுக்கப்பட்ட ஒரு மாதம். அதனால தான் இந்த ஒரு மாதத்தை தேவர்களுடைய மாதம்னு சொல்லுவாங்க. கிருஷ்ண பகவானே மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு வாசகம் கூட இருக்குங்க. அப்படி எல்லாற்றுக்கும் உகந்த இந்த ஒரு அற்புதமான ஒரு மாதத்தில் நம்ம இறை வழிபாட்டுக்கு மட்டும்தான் நம்ம ஒதுக்கணுமே ஒழிய மற்ற வேறு மங்கள நிகழ்ச்சிகள், குடும்பத்தில் இருக்க சுப நிகழ்ச்சிகள் இது எல்லாம் நம்ம வந்து பண்ணுறதில்ல. அதனால தான் நிறைய பேர் வந்து இந்த மாதத்தை மார்கழி மாதத்தை பீட மாதம்னு சொல்லுவாங்க. ஆனால் அது முற்றிலும் தவறான விஷயம். ஆனால் சுப நிகழ்ச்சிகளை தவிர்த்து மற்றபடி இறை வழிபாட்டில் நமக்கு முழுக்க முழுக்க நம்ம கவனம் செலுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு மாதத்தை ஒதுக்கியிருக்காங்க. இந்த ஒரு நாளில் நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய வீட்டில் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம செய்கிறப்ப கண்டிப்பாக குடும்பத்துக்கு பலவித நன்மைகள் வருங்கிறதுனால தான் நம்முடைய முன்னோர்கள் இந்த ஒரு மாதத்தை இறை வழிபாட்டுக்காக ஒதுக்கியிருக்காங்க. மனுஷங்களுக்கு ஒரு வருஷங்கிறது தேவர்களுக்கு ஒரு நாள். இந்த தை மாதம் முதற்கொண்டு ஆனி மாதம் வர இருக்கிற காலம் ஃபுல்லாக பகல் பொழுது, ஆடி மாதத்துலேருந்து மார்கழி வரைக்கும் உள்ள ஒரு பொழுது வந்து இரவு பொழுது. இதன்படி கணக்கு பார்த்தா தேவர்களுக்கு இரவு காலம் முடிஞ்சு வைகறை பொழுது, அதாவது அதிகாலை பொழுது தான் இந்த மார்கழி மாதம். அதனால தான் மார்கழி மாதம் தேவர்களுக்கு அதிகாலை 4 மணிலேருந்து உள்ள 6 மணி வரைக்கும் உள்ள அந்த 2 மணி நேரம் தான் நம்முடைய இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக உள்ள மார்கழி மாதம். அதனால் இந்த அற்புதமான ஒரு நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வரம் வேண்டி கேட்டாலும் நம்முடைய வீட்டில் அந்த குறிப்பாக அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அதிகாலை நேரம். அந்த நேரத்தில் நம்முடைய வீட்டில் தீபம் ஏற்றி நம்ம வழிபட்டாலே போதும், நமக்கு பலவித நன்மைகள், பலவித சுபிக்ஷங்கள் கண்டிப்பாக வருங்கிறது ஒரு ஐதீகம். ஆன்மீக காரணங்கள் மட்டும் கிடையாதுங்க, இதற்கான சயின்டிஃபிக்கான நிறைய காரணங்கள் இருக்குது. ஏன்னா நம்முடைய உடம்புல வந்து 80% வந்து ஆக்சிஜனும் 20% கரியமில வாயுவும் இருக்கணுங்கிறது ஒரு நியதி. ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில், அந்த நவீன காலத்தில் உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தியானது குறைஞ்சு ரத்தத்தில் வெள்ளை அணுக்கள் நிறைய பேருக்கு கம்மியாகி பலவித வியாதிகள் ஏற்படுத்துது. அதனால் இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையிலேருந்து ஓசோன் படலத்தில் வரக்கூடிய சுத்தமான காற்று வேறு எந்த ஒரு மாதத்திலும் கிடைக்காது. அதனால தான் மார்கழி மாதத்தில் அதிகாலை நேரத்தில் ஏந்திரிச்சு நம்ம குளித்து இந்த சுத்தமான காற்றை வந்து நமக்கு வந்து நம்ம சுவாசிக்கிறப்ப நம்ம உடம்புக்கு தேவையான ஆக்சிஜன் ஃபுல்லாக கிடச்சி ரத்தத்தில் வந்து நம்முடைய வெள்ளை அணுக்களானது பெருகி நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்குங்கிறது தான் சயின்டிஃபிக்கான ஒரு காரணம். அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் இந்த அதிகாலையில் ஏந்திரிக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை நமக்கு வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்படி மிக அற்புதமான இந்த ஒரு மார்கழி மாதத்தில் நம்முடைய வீட்டில் நம்ம கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த விஷயங்கள் மட்டும் நம்ம வீட்டில் ஃபாலோ பண்ணிட்டாலே போதுங்க, நிச்சயமாக உங்களுக்கு அடுத்த மார்கழிக்குள்ளே குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு சுபிக்ஷங்கள், ஒரு முன்னேற்றங்கள், ஒரு நல்ல ஒரு டெவலப்மெண்ட்ஸ் இது எல்லாமே வரும். நம்ம ஃபஸ்ட்டு செய்யக்கூடிய மிக முக்கியமான வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, காலையில் ஏந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்திரிச்சு நம்முடைய வீட்டில் வாசலில் கோலம் போட்டு பூஜைகள் பண்ணுறது. இந்த கோலம் போடுறதுல தானே சூக்ஷ்மமான ஒரு மெத்தட் இருக்குது. மற்ற நாட்களில் நம்ம சாதாரண கோலமாவில் போட்டால் கூட இந்த மார்கழி மாதத்தில் மட்டும் நீங்கள் தயவு செஞ்சு பச்சரிசி மாவு நம்முடைய வீட்டிலே நல்லா நீங்கள் மிக்சியில் போட்டு பொடிச்சுக்கிட்டால் கூட போதும். அந்த பச்சரிசி மாவில் நம்ம அப்படி கோலம் போடுறதுனால அந்த பச்சரிசியை சாப்பிடுவதற்கான சின்ன சின்ன எறும்புகள், உயிரினங்கள் நம்முடைய வீட்டுக்கு வரும். இதுவே நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காலையில் எழுந்திரிச்சு இப்படி கோலம் போடுறப்ப நம்ம வந்து ஒரு உயிருக்கு வந்து ஒரு தானம் கொடுத்ததற்கு, அதுவும் அன்னதானம் கொடுத்ததற்கு ஒரு பலன் கிடைக்கும். ஏன்னா ஒரு எறும்பு மட்டும் வராது, நிறைய எறும்புகள் அந்த பச்சரிசியை சாப்பிடுவதற்கு வரதுனால அதை விட ஒரு புண்ணியம் இத்தனை ஒரு உயிர்களுக்கு நம்ம இந்த ஒரு மாதம் முழுக்க பச்சரிசியில் இப்படி கோலம் போடுறப்ப நம்ம பண்ணுகின்ற தானமானது அவ்வளோ ஒரு கோடி புண்ணியங்கள் வருங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் இந்த ஒரு டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த மாதம் முழுக்க முழுக்க பச்சரிசி மாவால் நீங்கள் கோலம் போடுங்க. அதே மாதிரி நம்முடைய கோலம் போட்டு முடித்த உடனே நம்முடைய வீட்டோட நிலை வாசல் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே 2 தீபங்கள் அகல் விளக்குகள் நம்ம கண்டிப்பாக ஏற்றணுங்க. அந்த நிலை வாசலில் ஏற்றுகின்ற தீபம் உங்களுக்கு குலதெய்வத்துடைய அனுகிரகமும் நமக்கு வந்து பல தேவர்களுடைய அனுகிரகமும் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த தீபத்தை மட்டும் ஏற்றிட்டு அப்படியே நீங்கள் நேராக வீட்டுக்குள்ளே பூஜை ரூமில் வந்து எப்பயும் போல் உள்ள அந்த காமாட்சி தீபத்தை நம்ம ஏற்றலாம். இப்படி இந்த மாதம் முழுக்க நம்ம இதே மாதிரி கோலம் போட்டு நிலவாசல தீபம் ஏற்றிட்டு நம்முடைய சுவாமி ரூமில் நீங்கள் இது மாதிரி தீபம் ஏற்றி வந்தோன்னா நம்ம உங்களுடைய மனசுக்குள்ளே என்ன ஒரு கோரிக்கைகள், என்ன ஒரு வேண்டுதல்கள், இல்லை ஒரு கஷ்டம் ஏதாச்சும் இருந்ததுன்னா இந்த தீபம் ஏற்றுறப்ப அதை சொல்லிட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஏற்றி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள்ளே அந்த பிரச்சனைகள் கண்முன்னே சரியாக போகும். அதே மாதிரி இந்த கோலம் போட்டுட்டு நிறைய பேர் வந்து நம்முடைய கிராமப்புறங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சோண்டு சாணி வச்சுட்டு அதற்கு மேலே வந்து ஒரு மஞ்சள் பூசணியோட அந்த பூ இருக்குது பார்த்தீங்களா, அது வைப்பாங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க அது மாதிரி வைக்கலாம். அப்படி முடியாதவங்க நம்மளுடைய இப்போ இங்கே உங்கள் வீட்டு பக்கத்தில் என்ன பூக்கள் கிடைக்குதோ, செம்பருத்தி பூவோ ஏதாவது ஒரு பூக்கள் வச்சு பண்ணலாம். நிறைய பேருக்கு வந்து வாசலில் வந்து சாணம் போட்டு தெளிக்க முடியாது அப்படிங்கிறவங்க இப்போ வந்து சிட்டியில் இருக்கிறோம், அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க நீங்கள் கொஞ்சோண்டு மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, மஞ்சள் கலந்த நீர் நீங்கள் லைட்டாக தெளிச்சுட்டு அந்த இடத்துல நம்ம கோலம் போட்டுட்டு சின்னதான அந்த கோலத்துக்கு நடுவில் சின்னதான ஏதாவது ஒரு பூக்கள் உங்கள் வீட்டில் என்ன பூ இருக்கோ அந்த பூக்கள் மட்டும் நீங்கள் வச்சுட்டாலே போதுங்க, அவ்வளோ ஒரு சுபிக்ஷமாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதத்தில் முழுக்க முழுக்க மாத பூஜைகள், அதாவது தனுர் பூஜைகள் சொல்லிட்டு எல்லா கோவில்களும் நடக்கும். பெருமாள் கோவிலாக இருக்கட்டும், பிள்ளையார் கோவில், சிவன் கோவில், எல்லா கோவிலுமே அதிகாலையிலே நம்ம திறந்து வச்சுட்டு இது மாதிரி பூஜைகள் அபிஷேகங்கள் பண்ணுவாங்க. அப்படி உங்களால் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்கள் ஒரு நாளுக்கான அந்த செலவுகளை எடுத்துக்கலாம். இல்லாட்டி அந்த அபிஷேகத்துக்கு சின்ன சின்ன பொருட்கள் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி மிக முக்கியமான ஒரு தானம் அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த குளிரில் வந்து நிறைய பேர் வந்து ரோட்டோரத்தில் படுத்திருப்பாங்க. நம்மளே நிறைய பேரை பார்த்துருப்போம். அப்படி இந்த மார்கழி மாதத்தில் வந்து ஏழை எளியவங்க, முடியாதவங்க, அப்படி தூங்குறதுக்கே முடியாமல் இருக்கிறவங்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு கம்பளி போர்வை வந்து தானமாக கொடுக்கறதுங்கிறது கூடுதலான விசேஷம். அதனால் இந்த ஒரு மாதம் முடியறதுக்குள்ளே யாருக்காச்சும் ஒரு ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு, வயசானவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச போர்வைகள், கம்பளிகள் இது மாதிரி நீங்கள் வாங்கி கொடுத்து பாருங்கள். கோடி புண்ணியங்கள் நிச்சயமாக தேடி வரும். அதே மாதிரி அன்னதானம், அன்னதானம்ங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால தான் நம்முடைய வீட்டில் கோலம் போடுறப்ப பச்சரிசி மாவால் கோலம் போட சொல்கிறோம். அப்படிப்பட்ட உயர்ந்த அன்னதானம் கண்டிப்பாக யாருக்காச்சும் இந்த மாதம் முடியறதுக்குள்ளே ஒரு நாளாச்சும் நீங்கள் உங்கள் கையால் வாங்கி கொடுத்து பாருங்கள். நிச்சயமாக குடும்பத்துக்கு பலவித புண்ணியங்கள் தேடித்தரும். அதே மாதிரி இந்த மாதம் ஃபுல்லாக இது மாதிரி சின்ன சின்ன வழிபாடுகள், சின்ன சின்ன தான தர்மங்கள் நம்ம செஞ்சோன்னா இந்த தேவர்களுடைய ஒரு மாதத்தில் நிச்சயமாக நம்ம எந்த ஒரு கோரிக்கைகள், வேண்டுதல்கள் வச்சு அதிகாலை நேரத்தில் நீங்கள் தீபம் மட்டும் ஏற்றி பாருங்கள். குடும்பத்துக்கு பலவித நன்மைகளும் சுபிக்ஷங்களும் கண்டிப்பாக வரும். இந்த பதிவானது நிச்சயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.